தேவன் தன்னுடைய பாரத்தை பகிர்ந்து கொடுக்க நபர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, எத்தனை நாட்களுக்கு உன் பாரத்தை சுமந்து கொண்டு திரிவாய்? எத்தனை நாளைக்கு உன் பாரத்தை நீ சுமந்து கொண்டு திரிவாய்? என் பிரச்சனை இன்னும் மாறல, என் நெருக்கடி இன்னும் மாறல, என் போராட்டம் இன்னும் மாறல. எத்தனையோ நாட்கள் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், அநேகர்கிட்ட ஜெப குறிப்பை சொல்லிட்டேன், அநேகர் எனக்காய் ஜெபித்தும் எனக்கு நிம்மதி இல்லை, ஒரு விடுதலை இல்லை. இதுவரைக்கும் போராட்டம் மாறல, சூழ்நிலை மாறல. அடைக்கப்பட்ட கர்ப்பம் எப்ப திறக்கப்பட்டது? எனக்கு குழந்தையை தாரும்னு சொல்லி கேட்கல, எனக்கு ஒரு ஆண் குழந்தை தேவை. எதற்காக ஆண் குழந்தை தேவை? என் தேவனுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய, கர்த்தருடைய ஆலயத்தில் ஊழியம் செய்யக்கூடிய, கர்த்தருடைய ஆலயத்தில் நின்று பணிவிடை செய்யக்கூடிய ஆசாரியனாய் இருந்து செயல்படக்கூடிய ஒரு பிள்ளை எனக்கு தேவை. எனக்கு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி கேட்டேன். அந்த ஜெபம் உடனே கேட்கப்பட்டது, உடனே கேட்கப்பட்டது. உங்க விருப்பத்துக்குள்ள தேவனுடைய திட்டம் நிறைவேறும் என்று சொன்னான். தேவனுடைய திட்டத்துக்குள்ள உங்க விருப்பம் நிறைவேறும், உங்க விருப்பம் நிறைவேறும். ரட்சிக்கப்பட்ட எத்தனையோ வருஷம் ஆச்சு. நான் தேவனுக்காக என்ன செய்திருக்கிறேன்? நான் தேவனுக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறேன்? அன்பு தேவ பிள்ளையே, நமக்காய் வாழ்ந்தது போதும், நமக்காக கண்ணீர் வடித்தது போதும். தேசம் அழுது கொண்டிருக்கிறது, தேசம் அழிந்து கொண்டிருக்கிறது, தேவனுடைய கோபம் தேசத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் தேசத்துக்கு இந்த உலகத்துக்கு முடிவு வரும் என்று சொல்லி தெரியாது. ஜெபிக்கிற பிள்ளைகள் தேவை, தேசத்துக்காய் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள் தேவை, சபைகளுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் தேவை, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகள் தேவை. ஒரு காலத்துல ஆண்டவர்கிட்ட எத்தனையோ பொருத்தனை செய்து நன்மைகளை பெற்றுக்கொண்டோம். ஆனால் பொருத்தனைகளை மறந்து விட்டோம். நாம் செய்த பொருத்தனைகளை மறந்து விட்டோம்.
தேவனுடைய திட்டங்களை மறந்து விட்டோம். எல்லாவற்றையும் மறந்து இன்னைக்கு நம்முடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு, நம்முடைய திட்டம் நிறைவேறுவதற்கு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம், பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இல்லை, இந்த மதிய வேளையில ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்க ஆண்டவரே. வியாதியா இருந்தபோது நான் பொருத்தனை செய்திருக்கிறேன். போராட்டத்தின் நேரத்துல நான் பொருத்தனை பண்ணியிருக்கேன். எத்தனையோ நேரத்திலும் சூழ்நிலையிலும் நான் பொருத்தனை பண்ணியிருக்கேன். நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன். என் பிள்ளையை கர்த்தருக்காக அர்ப்பணிப்பேன். என் பிள்ளை கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவான். இன்றைக்கு எல்லாவற்றையும் மறந்து விட்டு இன்றைக்கு தன்னுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோமே. நான் ஜெபக்குழு நடத்துவேன், ஜனங்களை தேடி போவேன், நான் சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்றுவேன். நாங்க சிலர் கூடி ஜெபம் பண்ணுவோம். என் வீட்டை ஜெபத்துக்காய் திறந்து கொடுத்து இருக்கிறேன். இன்னைக்கு எல்லாவற்றையும் மறந்து தன் குடும்பத்துக்காக, தன் பிள்ளைகளுக்காக, தன் கணவன் மனைவிக்காய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவேதான் தேவனுடைய செயல்பாடு இல்லை, தேவனுடைய கிரியைகள் இல்லை, தேவனுடைய வெளிப்பாடுகள் இல்லை, தேவனுடைய சொப்பனம் தரிசனம் இல்லை. எத்தனையோ முறை ஆண்டவர் போராடிட்டு இப்ப ஆண்டவர் விட்டு விட்டார், விட்டு விட்டார். நேசிக்கும் நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்ன ஆண்டவர் எங்களுக்கு இளைப்பாறுதலை தந்து சபையில எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறீர். சபையில இருக்கக்கூடிய நாங்கள் உம்முடைய பாரத்தை சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்கப்பா. இது கடைசி காலம், கடைசி காலத்தின் கடைசி நொடியில நின்று கொண்டு இருக்கிறோம். உம்முடைய கோபம் தேசத்தில் உலகத்தில் பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அழிவுகள், எங்கு பார்த்தாலும் நாச மோசம், எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், எங்கு பார்த்தாலும் பஞ்சம், வியாதிகள், வெயிலின் கொடுமை தாக்கம். ஆண்டவரே, இந்த நேரத்துல தேசத்துக்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் தேவை. சபைகளுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் தேவை. ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் தேவை. ஆண்டவரே, எங்க சபை அப்படி பாரப்படுத்துங்கப்பா, பாரப்படுத்துங்க ஆண்டவரே. எங்க சபையை ஜெபிக்கிற சபையாய் மாற்றும், ஊழியம் செய்யக்கூடிய சபையாய் மாற்றும் ஆண்டவரே. ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிற சபையாய் மாற்றும். ஒரு ஜெபிக்கிற சபையாக தேவனுடைய பாரத்தை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தேவனுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய சபையா மாற்றுங்கப்பா.